கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர். சார் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் கல்லூரி மாணவிக்கு நடந்த அந்த துன்புறுத்தலுக்கு காரணமாக annamalai அவர்கள் இன்று தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொண்டிருக்கிறார். பல தொண்டர்கள் கூடி அவரை அடிக்காதீங்க, உங்கள் உடல்நிலை தமிழ்நாட்டிற்கு தேவை, நீங்கள் அடுத்த கட்டமாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வேண்ட மாதிரியான பல்வேறு கோரிக்கை வச்சுருக்காங்க. கூடவே பார்த்தோம்னா இது ஒரிஜினல் சாட்டை இல்லை, அவர் ஒரு பஞ்சில் வச்சு அடிச்சுக்கிறான்ற மாதிரியான ஒரு கருத்து வருகிறது. இந்த annamalai அவர்களுடைய அந்த சாட்டை அடியை எப்படி சார் பார்க்குறீங்க?
பைத்தியக்காரப்ப பைத்திய நாட்டில் முத்தி போச்சு. வைத்தியம் பார்க்க தான் லண்டனுக்கு போனானா படிக்க போனானான்னு தெரியல. படிக்க போயிருந்தா இந்த வேலையை பார்த்துருக்க மாட்டான். வைத்தியம் பார்க்க போயிருக்கான். பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்க போன இடத்துனால தான் சாட்டை எடுத்து அடிச்சுட்டு தரேன். உலகத்தில் என்னடா ஜனநாயக நாட்டில் போராட்டம், எத்தனையோ போராட்டங்கள் நடத்திருக்கிறோம். இப்படி ஒரு கேவலமான போராட்டம், ஒரு பைத்தியம் முத்திக்கு போன போராட்டத்தை annamalai நடத்திக்கிட்டு இருக்கான். முதல் annamalai பல்கலைக்கழகம் இல்லை, நேற்று பேட்டியில் கூட annamalai பல்கலைக்கழகம்னு சொல்லியிருக்கோம். அண்ணா பல்கலைக்கழகம், சென்னையில் இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகத்தில். ஆனால் இன்றைக்கி பேசும் பொருளாக தினசரி பத்திரிகையில் ஊடகங்களில் வரணுன்றதுக்காக annamalai நடிக்கக்கூடிய கூத்துல, தெருக்கூத்துல இது ஒரு கூத்து தான், அப்படி தான் மக்கள் பார்க்குறாங்களே தவிர இதை சீரியஸாக பார்க்க முடியாது. ஏன்னு கேட்டால் அவங்க ஆள்ற மாநிலங்களில், பாஜக இருக்கக்கூடிய மாநிலங்களில், மணிப்பூரில் 2 பெண்கள் நிர்வாணமாக அழைச்சிட்டு போய் பட்ட பகலில் பகிரங்கமாக கொலை பண்ணுறான், கற்பழிக்கிறான். ஒரு இராணுவருடைய மனைவியை கற்பழிக்கிறான். அப்போல்லாம் ரோசம் பொத்துக்கிட்டு வராத annamalaiக்கு எப்படி ரோசம் பொத்துக்கிட்டு வருது? அதனால் 3 மணி நேரத்துக்கு நடவடிக்கை எடுத்திருக்கிற annamalai ஆட்டுப்புழுக்க 3 மணி நேரத்தில் நடவடிக்கை எடுத்திருக்கிற சர்க்கார் இந்தியாவில் எந்த மாநிலத்திலாவது சொல்லு பார்ப்போம். சம்பவம் நடந்து 3 மணி நேரத்தில் குற்றவாளியை கைது செய்த அரசு இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் சொல்லி பார்ப்போம். கொங்கு மண்டலத்தில் பொள்ளாச்சியில் அண்ணா என்னை விடுங்கண்ணா விடுங்கண்ணான்னு கதற கதற கற்பழிச்சாங்களே கொலகாரங்க. ஒரு முக்கிய பிரமுகருடைய மகன் பெயர் அடிபட்டது. அது சம்பந்தமாக கொங்கு மண்டலத்தில் பிறந்து வளர்ந்தேன்னு சொல்றியே, கொங்கு தண்ணி தாமிரபரணி தண்ணியா, அந்த தண்ணியை குடிச்சு வளர்ந்தேன்னு சொல்றியே, கோவை தண்ணியை, அந்த தண்ணியை குடிச்சு வளர்ந்த ஆளுக்கு எப்படி உனக்கு ரோசம் வரலையா? அப்போ நடவடிக்கை எடுக்க சொல்லி இதே மாதிரி சாட்டு நான் இன்னைக்கு என்ன கூத்து பண்ணியிருக்க, கொண்டு போய் கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனையில் சேர்த்து விடுற நபர் இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் ரொம்ப அசிங்கமாக போயிடும். செருப்பை கழட்டி நீ என்ன செஞ்சிருக்கலாம்னு கேட்டால் செருப்பை கழட்டல இல்லை, அதை எடுத்து உன்னை அடிச்சிருக்கலாம். அதுக்கு சாட்டைக்கு பொழுது செருப்படி வாங்கி கொடுத்துருக்கலாம். நீ ஏண்டா பைத்தியக்கார பேல, பில்கிஸ் பானுன்ற சகோதரிய, இஸ்லாமிய சகோதரிய நிறைமாத கர்ப்பிணிய, அவருடைய சகோதரிய, அவருடைய குடும்பத்தினரை அடித்து கொலை செய்துவிட்டு அந்த கொலைகாரங்களை மாலை போட்டு வரவேற்கிற மானங்கட்ட கூட்டமே அப்போ உனக்கு அடிக்க துப்பு இல்லையா? நான் annamalaiயை கேட்கிறேன், என்ன திமுக சர்க்காரை உன்னால் அகற்ற முடியுமா? நீ தலைகளை நடந்து பார்க்குறேன்னு சொல்ற. திமுக சர்க்காரை நாங்கள் அகற்று வரைக்கும் நான் தலைகளை தான் தலையில நடப்பேன்னு சொல்கிறேன். அப்படி சொல்லு. தேங்காய் நாரில் உரிச்ச அதில் செஞ்சக்கூடிய சாட்டையை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் நல்லா பஞ்சில் துணியில் செஞ்ச சாட்டையை கொண்டு போய் அடிச்சுக்கிறேன். நீ என்ன செஞ்சிருக்கணும்னு கேட்டால், திராவிட மாடல் அரசு ஆதரிக்கிற எங்களை போன்றவர்களுக்கு சாட்டையை கையில் கொடுத்து அடின்னு சொன்னால் தெரிஞ்சிருக்கும் உனக்கு சாட்டை அடி என்ன நாங்கள் கொடுத்து காமிச்சிருப்போம். அதனால் ஒரு கூத்து கேலி கூத்தாக தான் மக்கள் பார்ப்பாங்களே தவிர உனக்கு ரோசம் எங்கெங்கே வந்திருக்கணும், ஏன் வரல? மணிப்பூரில் வராத ரோசம் நிர்வாணமாக பட்டப்பகலில் கூட்டு போகிறான். ஓராண்டுகள் தொடர்ந்து அங்கே பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் வராத ரோசம் உன் பாலியல் ஜல்சா பார்ட்டி, உன் கட்சியே, உன் கட்சியில் பாலியல் சீண்டல் இல்லையா? தஞ்சாவூரில் ஒரு பாஜக மகளிர் அணி தலைவர் விலகினாங்களே, உன் கட்சி கமலாலயமா காமலாலயமான்னு கேட்டாங்களே, அங்கே வந்தால் விநாயகம் என்ற ஒரு பெரியவர் செய்கிற வேலையை அந்த வேலைன்னு கேட்டாங்களே இல்லையா? திருச்சி சூர்யாவும் டெய்சி பேசாத பேச்சா? கேடி ராகவன் அவன் கைவேலையை நீ வெளியிட்டையே, அதை விட வாங்க அசிங்க. அதனால சாட்டை அடி அப்படின்னு செருப்படுத்து அடிச்சிருக்கணும். நீ இப்போ செருப்பு போடாமல் நடக்கிறேன்னு சொல்லியிருக்க. ஓ ஆயில் முழுக்க நீ செருப்பு போடாமல் நடக்க போற. இங்கே திராவிட இயக்கம் தான் ஆளும். திராவிட இயக்கம் பெரியார் பெற சொல்ற, அண்ணா பெற சொல்ற, திராவிட இயக்கம் தான் தொடர்ந்து ஆள போகுது. நீ எந்த காலத்துல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு கவுன்சிலராக கூட annamalai வர முடியாது. வர முடியுமா tamilnadu? அதனால இது ஒரு நாடகம். பைத்தியக்கார பையன் லண்டனுக்கு போய் ஏதோ நல்லா படிச்சுட்டு வந்திருப்பான்னு பார்த்தா லண்டனுக்கு போய் படித்தானா அல்லது பைத்தியம் முடிச்சு வந்திருக்கானான்னு தெரியல.
இல்லை, அவர் என்ன சொல்கிறாருன்னா, லண்டனுக்கு போன பிறகு அந்த மாதிரியான செயலில் நான் ஈடுபட முடியுது.
இது ஒரு முட்டாள்தனமான செயல், இது ஒரு பைத்தியக்காரத்தனமான செயல். இந்த செயலை எப்படி மக்கள் ஏற்றுக்கிடுவான்? திமுக அரசு 3 மணி நேரத்தில் குற்றவாளியை கைது செய்து குற்றவாளியை அடையாளப்படுத்தி அவரை சிறைக்கு அனுப்பியிருக்கிறது. நீ இந்த செயலெல்லாம் ஏற்றுக்கிற முடியாது. அதனால annamalaiயுடைய நடவடிக்கை என்பது தன்னை தினசரி பத்திரிகையில் தன்னை விளம்பரப்படுத்திக்கிறணும், தன் பெயர் வரணும் அப்படின்றதுக்காக நீ நடத்துகிற நாடகமே தவிர உன் கட்சியில இல்லாத கூத்தா, உன் கட்சியில இல்லாத விளையாட்டா? காமநிலையில கட்சி தான் பாஜக கட்சியே இல்லையா? அந்த கட்சிக்கு பெயரே என்ன? காமநிலை கட்சி.
உங்க கட்சிக்கு கமலாலயா இல்லை, காமலாலயா. ஒரு நடிகை கூட அந்த கட்சியை விட்டு விலகினாங்களே, அவங்க பேர் என்ன?
காயத்ரி.
காயத்ரி ரகுமான். அவங்க சொன்னாங்களே, வா பேசுவோம்னு சொன்னாங்களே, நீ கூப்பிட்ட லீலைகளை பேசினாங்களே, நீ நடைப்பயணம் போகும்போது எத்தனை பெண்களை இரவு பயிற்சிக்கு கூட்டு போன, உன் மலைமாடு கூட்டு வந்தேன், அந்த மலைமாடு இரவு பயிற்சிக்கு பூரா பெண்களை தானே கூட்டு போனேன், அங்கே பாலியல் போகிறவங்க மேலே எழுந்துச்சு. இதெல்லாம் நீ பற்றி பேசுனா நாரி போவீங்க இல்லையா? டெல்லியில் உங்கள் முன்னாள் மத்திய அமைச்சர், உங்கள் கட்சியில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்ட பல்கலைக்கழகம் நடத்தி வயதான முதியவர் ஒரு பிள்ளையை பாலியல் சீண்டலையா? சிவகங்கையில் பாஜகவுடைய அறிவியல் மனப்பான்மை வளரக்கூடிய தலைவர் பிள்ளை நர்சிங் காலேஜ் நடத்துகிறவன் ஒரு பிள்ளைய கர்ப்பமாக்கலையா? பாஜக கட்சின்னு சொன்னாலே ரவுடி போயிருக்க கட்சி, பாஜக கட்சினாலே செக்ஸ் கட்சி. பாஜக கட்சி பாவம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாங்களே, அங்கே இதுக்கு வந்திருக்கும் போது நம்முடைய ராமநாதபுரத்துக்கு வந்தாங்களே, அந்த அம்மாவை நீங்கள் பண்ண காட்சி தான் வீடியோவில் நாங்கள் பார்த்தோமே. அதனால் இந்த கட்சியில் இருந்துக்கிட்டு நீ பேசாத. நீ பேசியிருந்தா பொள்ளாச்சியில் கடுமையான பாலியல், பொள்ளாச்சி பாலியலுக்கு நீ வாய் திறந்தையா? கொங்கு மண்டலம் தான் நடந்துச்சு. நீ கோயம்புத்தூர்ல இன்னைக்கு சவுக்கால் அடிக்கிறவன் அன்னைக்கு அடிச்சிருக்கணும். அதனால இது ஒரு பைத்தியக்கார வேஷம், கோமாளித்தனமான வேஷம், பபூன் வேஷம். இந்த பபூன் வேஷத்தை மக்கள் ஏற்றுக்கிற மாட்டான். ஆட்டு புழுக்க வந்து ஏதோ நாடகம் போடுறான். திராவிட முன்னேற்ற கழகம் உன்னை மாதிரி பப்பூன்களை, உன்னை மாதிரி கோமாளிகளை, உன்னை மாதிரி கூத்தாடிகளை சந்தித்து வெற்றி கண்ட இயக்கம். அதனால இந்த சாட்டை அடிக்கு பொழுதுதான் செருப்படிய மக்கள் அண்ணாமலைக்கு உறவாக வழங்குவார்கள்.
இல்லை, அவங்க இன்னொரு கருத்தையும் சொல்கிறாங்க, நான் 2026 வந்து பாஜக ஆட்சியை பிடிக்குதோ இல்லையோ, நான் ஜெயிக்கிறேனோ இல்லையோ, மக்களுக்காக நான் களத்தில் நிற்பேன் அப்படின்னு ஒரு கருத்து வைக்கிறார்.
மக்களுக்காக என்ன சொல்லி நிற்ப? காவேரி பிரச்சனைக்கு நின்றிருக்கியா? Tamil மொழியை காப்பதற்கு நின்றிருக்கியா? முல்லை பெரியாறு பிரச்சனைக்கு நின்றிருக்கியா? இடஒதுக்கீடு பிரச்சனை நின்றிருக்கியா? அனைத்து தர அர்ச்சகராகலாம் பிரச்சனை நின்றிருக்கியா? மீனவர் பிரச்சனைக்கு நின்றிருக்கியா? எந்த பிரச்சனைக்கு மக்களோடு நின்றிருக்க? நீட்டுத்தர ஒழிப்புக்கு நின்றிருக்கியா? இந்திய எதிர்த்திருக்கியா? நீ மக்களுக்காக என்ன பண்ணிருக்க annamalai? அதனால் மக்களால் தூக்கி எறியப்பட்ட கட்சி தான் tamilnaduல வளராது. இது கட்டாந்தரையில் தாமரை முளைக்க முடியாது. இங்கே உதயசூரிய வெப்பத்தில் தாங்காது தாமரை, என்னைக்கு இங்கே முளைக்க விட மாட்டேங்குது. மண்ணுக்கு ஒவ்வாத தாமரை. அதனால் annamalai வந்து மக்கள்கிட்டக்காக நிற்கிறேன், நீ வந்து ஆட்டுக்காக நிற்கல, ஆட்டு புழுக்க தான் நீ. அதனால் annamalai இன்றைக்கு நடத்திய நாடகத்தை, கேலி கூத்தை உலகமே பார்த்து சிரிக்கிறது, வேடிக்கை பார்க்கிறது.
நன்றி சார்.
நன்றி.